அனைவருக்கும் வணக்கம். நம்மள பல பேர் நம்மளுடைய அரசு அரசு சார்ந்த துறைகளில் டெம்பரரி போஸ்ட்டில் வந்து வேலை பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம இபி டிபார்ட்மெண்ட். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, டிப்ளமோ படித்தவங்க, இன்ஜினியரிங் படித்தவங்க, சரிங்களா, அந்த இபி லைனில் வந்து டெம்பரரி போஸ்ட்டுக்கு வந்து உள்ளே வந்து வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அவங்களோட சீனியாரிட்டி அடிப்படையில், எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் அவங்களுக்குன்னு ஒரு பரீட்சை வைப்பாங்க. அந்த பரீட்சையில் வந்து அவங்க எழுதி வரும்பொழுது மற்றவருக்கு தர்ற முன்னுரிமை விட ஏற்கனவே டெம்பரரி போஸ்ட்டில் வேலை பார்த்துருக்கவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து வேகமாக முன்னுரிமை வாய்ப்பு அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. இப்படி வந்து அரசு அரசு சார்ந்த துறையில் பலவிதமான இடங்கள் வந்து இருக்குது, சரிங்களா. ஒரு சில விஷயங்களை நேரடியாக போட்டித் தேர்வு எழுதி உடனே ரெக்ரூட்மெண்ட் ஆகி உடனே வேலைக்கு போக முடியும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா டெம்பரரி போஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க, அங்கே இருந்து வேலை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து பரீட்சை எழுதி போக முடியும். இப்படி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் கூட வேலை உண்டு, பார்த்துருப்பீங்க. நம்ம ரயில்வே ட்ராக்கில் ட்ராக் பராமரிப்பு செய்கிற மாதிரி இடத்துல இன்ஜினியரிங் காலேஜ் படித்தவங்க பூராமே ஒரு டெம்பரரி போஸ்ட்டில் ஒரு பெரிய அத்தாரிட்டி கீழே வேலை பார்ப்பாங்க, சரிங்களா. இவங்களுக்கு வந்து அதீதமான முன்னுரிமை உண்டு. அது மற்றவங்களை விட இவங்களுக்கு தான் முன்னுரிமை அதிகமாக இருக்கும். அதுபோல் ஒரு நபர் பார்த்திங்கன்னா, நான் ஒரு இடத்துல வந்து டெம்பரரியாக தமிழக அரசு சார்ந்த ஒரு துறையில் வேலை பார்த்துருக்கிறேன், எனக்கு வந்து பணி நிரந்தரம் அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும்னு கேட்டாங்க. அவங்க ஜாதகத்தை நம்ம பதிவிடுறோம். அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் எப்படி நம்ம வந்து தெளிவாக பலன் சொல்ல முடியுது, சில நேரங்கள் பொறுத்திருக்கணும் அப்படின்னா பொறுத்து தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான முன் உதாரண ஜாதகம் இது, சரிங்களா. வாங்க அந்த ஜாதகத்தை பார்ப்போம். வணக்கம் நேயர்களே, இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து கடகம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்ச லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து விருட்சிகமாக போகுது. லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய், அவர் வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசு அரசு சார்ந்த ஆராய்ச்சி சம்பந்தமான ஒரு துறையில் இருக்கிறாங்க. தமிழக அரசு சார்ந்த ஒரு ஆராய்ச்சி சம்பந்தமான ஒரு துறையில் இருக்கிறாங்க, சரிங்களா. என்ன துறை அப்படின்னோம்னா வேளாண் சம்பந்தமான ஒரு துறையில் இருக்கிறாங்க, சரிங்களா. டெம்பரரி போஸ்ட்டில் ரொம்ப நாளாக வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் எப்பொழுது கிடைக்கும், இதுதான் உங்களுக்கு கேள்வி. அப்படி இருக்கிறப்ப இதற்கு முன்னாடி இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது, சரிங்களா, நம்மளுக்கு வந்து பத்தாம் இடம் அப்படி என்னன்னா சந்திரன், சரிங்களா. இந்த பத்தாம் இடத்துல ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் போய் அங்கே இருந்ததுனால எட்டு அப்படின்னா ஆய்வு சம்மந்தமானது. அது எங்கே இருக்காங்க, பத்தாம் இடத்துல இருந்ததுனால இது வந்து சந்திரனுடைய வீடாக இருந்ததுனாலையும் வேளாண் சம்பந்தமான ஆராய்ச்சி அப்படிங்கிற துறையில் போய் இவங்க இருந்து இருக்கிறாங்க. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இவங்களோட அட்சலக்னம் இங்கேருந்து இப்படி நகண்டு இங்கே போயிட்டது. இப்படி போனதுக்கப்புறம் இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு அட்சலக்னம் வந்து விருச்சிகமாக போகுது. இயங்கின்ற நட்சத்திரம் அனுசம் ஒன்று, நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. சனி பகவான் இரண்டாம் வீட்டில் வருமான ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? நட்சத் நம்ம லக்னாதிபதி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா நமக்கு வந்து செவ்வாய். ஒன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போனா இங்கே சனி பகவானோ செவ்வாய் பகவானோ ஆறு எட்டு அப்படிங்கிற சஷ்டாசத்தன்மை இருக்காங்க. சனியில் அங்கேருந்து ஒன்றுன்னு சொன்னீங்கன்னா இது வந்து எட்டுன்னு வரும். சரிங்களா? அப்போனா உடல் இயக்கங்கள் சரியில்லை ஜாதகருக்கு அப்படின்னு புரியும். இப்படி இருக்கிறப்ப பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூரியன். சரிங்களா? இந்த சூரியன் எங்கே இருக்காங்கன்னா இந்த அட்சய லக்னத்திற்கு எட்டாம் வீடு அப்படிங்கிற ஆராய்ச்சி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. யார் கூட இருக்காங்க? எட்டு பதினொன்று அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற புதனோட இணைந்து, இரண்டு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குருவோட இணைந்து எட்டாம் இடத்தினால இவருடைய ஆழ்மனம், இவருடைய வருமானங்கள், இவருடைய ஆழ்மனம் அப்படிங்கிறது எட்டுங்கிற ஆய்வு சம்பந்தமானதில் தான் இருக்குது. அவர் அதே துறையில் அப்படியே தொடர்ந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. பாக்கியாதிபதி அப்படிங்கிற நம்மளுடைய சந்திரன் அட்சய லக்னத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா அதவே தனக்கு பிடித்த தொழிலாக செய்கிறாரு. அப்படின்னா இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற நல்ல தொழிலாக நல்ல வேலையாக இருக்குது. ஆனால் அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கனால ஜாதகர் வந்து சில விஷயங்களில் வந்து மனசு வந்து இறுக்கமாக இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா இரண்டு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு எட்டில், ஐந்தாம் அதிபதி எட்டில், யாரோட பத்தாம் அதிபதியாக இருக்கிற சூரியனோட இணைஞ்சி, எட்டாம் அதிபதியாக இருக்கிற புதனோட இணைஞ்சி. அதனால் இது வந்து கொஞ்சம் தீவிரமாக இருக்குது. நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது, சரிங்களா, பத்தாம் அதிபதியே சூரியன் தான். இந்த சூரியன் அவர் வந்து அவருக்கு உயிர் கொடுத்த யாருன்னா அந்த குரு தான் உயிர் கொடுத்துருக்கிறார். புனர்பூசம் மூன்று அப்படின்னா நட்சத்திர சாரத்தில் உயிர் பெற்றிருக்கிறார். சரிங்களா? உயிர் சாரம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும், கொஞ்சம் போருங்க, காலங்களும் நேரங்களும் நல்ல காலமாக தான் வருது. அப்படி இருக்கிறனால நம்ம வந்து அரசு அரசு சார்ந்த துறை அப்படிங்கிறனால நம்ம எதையுமே சடக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் கிடைக்குமானா கிடைக்கும், கொஞ்சம் காலதாமதமாகும். எப்போ கிடைக்கும் அப்படின்னா இவங்களுக்கு கேட்டை நாலு போகிறப்ப தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படின்னா இப்போ இருக்கிறது என்னது? அனுசம் ஒன்று. இது எத்தனாவது நட்சத்திர பாதம்? இங்கே வந்து விசாகம் நாலுன்னு இருக்கும், அப்புறம் அனுசம் ஒன்றுன்னு வரும். சரிங்களா? அப்புறம் இப்போ நம்மளுக்கு இயங்குறது அனுசம் ஒன்று தான் இயங்குது. நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணாலும் நம்மளுக்கு அந்த கால நேரங்கள் அப்படின்றது அரசு அரசு சார்ந்த துறை ரீதியான வேலை அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா கேட்டை நாலில் கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா அனுசம் ஒன்று, அனுசம் ரெண்டு, அனுசம் மூணு, அனுசம் நாலு, கேட்டை ஒன்று, கேட்டை ரெண்டு, கேட்டை மூணு. அப்புறம் இவ்வளவு ஆண்டு காலங்கள் பொறுத்து தான் இருக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுத்து இருந்தால் வேலை கிடைக்கும். அப்படி எனக்கு இது வேண்டாம், எனக்கு காலதாமதமாக தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம இந்த வேலையை விட்டுட்டோம் அப்படின்னோம்னா, வெளியில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு முற்பட்டோம் அப்படின்னோம்னா அந்த வேலையும் இவருக்கு பிடிக்காது அப்படிங்கிற தன்மை இருக்குது. காலங்கள் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேகமாக நகண்டு போயிடும். இப்போ முப்பத்தேழு வயசு தான் ஆகுது. கொஞ்சம் காலதாமதமாகி கிடைப்பதற்கான பிராப்த கூறுகள் உண்டு. இருந்தாலும் கோச்சாரத்தில் சூரியன் அப்படிங்கிறவர் இந்த மாசி மாதத்தில் செல்லுகின்ற காலங்களில் அவர் அங்கேருந்து தன்னுடைய வீட்டையே பார்ப்பார், பத்தாம் வீடு. அப்படி இருக்கனால ஒவ்வொரு வருடமும் இந்த மாசி மாதத்தில் சூரியன் போகும் பொழுதும், இந்த ஆவணி மாதங்களில் சூரியன் கோச்சார சூரியன் போகும் பொழுதும் துறை சார்ந்த இவருடைய பதவி நிரந்தரத்திற்கான செயல்பாடுகள் நடக்கும். இருந்தாலும் அட்சலக்கண பத்தி ஜோட முறையில் நம்ம எதை பெர்ஃபெக்டாக சொல்கிறோம் அப்படின்னா இந்த கேட்டை நாலு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு எதிர்பாராத திடீர் குருட்டு யோகமாக பை லக்கில் வந்து கிடைக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு. எதன் அடிப்படையில் நம்ம சொன்னோம்? வயது முதிர்ச்சியின் அடிப்படையில், சீனியாரிட்டி அடிப்படையில், இத்தனை வருஷம் அவங்க வேலை பார்த்துக்கிறாங்க தொடர்ந்து அப்படிங்கிற அதன் அடிப்படையில் தான் கிடைக்கிறங்கிற தன்மை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்படின்னா எதையும் எப்பொழுதும் காலங்கள் இருக்குது, கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை. சரிங்களா? அப்படின்னா எனக்கு இப்போயே வேணும் அப்படின்னா அதற்கான காலங்கள் வந்து இது இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம உணரணும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம மீண்டும் இன்னொரு நாள் சந்திப்போம். நன்றி.